இப்போ அதிகமான மக்கள் குடிக்கிற தண்ணீர் என்று சொன்னால் அதில் அடசலுகள் தொங்கல்களாக மிதக்கும் தானே, அதை நீரின் அளவீட்டு கொழும்பு போன்ற பிரதேசங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் இந்த ஃபில்டர்.
எல்லா
செகோஸ்லோவாக்கியா, செக்கோஸ்லோவாக்கியா போன்ற நாடுகளில் பெரிய ஆரோ பிளான்ன்றது ஒன்றுமில்லை, எங்கட தண்ணியில் இருக்கிற உப்புத்தன்மைக்கு காரணமான அயனியம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
இந்த கல்சியம்
பால், அதே மாதிரி சில மரக்கறிகள், விலங்குணவுகளில் தாராளம். ஒன்றுமில்லாத தண்ணியாகத்தான் அது வெளியில் வருது. அதை குடிக்கிறதால, அதை குடிக்கிற பலர் சொல்கிறார்கள் நீண்ட காலத்தில் தங்களுக்கு நீ பெயின், பேக் பெயின் வருதுன்னு சொல்லி, அதாவது மூட்டுக்களுக்குள்ளே நோ, அதே மாதிரி கால்சியம் மெக்னீசியம் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு கார்டியோவெஸ்குலர் டிசீஸ் தோற்றுவிக்கப்படலாம் என்றும் ஒரு. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? இன்றைக்கு மிகவும் முக்கியமானதொரு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பற்றி கதைக்க போகிறேன். இந்த யாழ்ப்பாணம் உட்பட ஒட்டுமொத்த இலங்கை பிரதேசத்திலையும் இப்போ அதிகமான மக்கள் குடிக்கிற தண்ணீர் என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் RO plant water. Reverse osmosis என்று சொல்லப்படுகின்ற முறையில் பிரிச்செடுக்கப்படுற இந்த ஆரோ பிளான்ட் வாட்டர் எங்களோட உடலுக்கு நல்லதா, அதை என்ன மாதிரி பயன்படுத்தப்பட வேண்டும், அதை விற்கிற ஆட்களுக்கு அது தொடர்பான அறிவு இருக்கா, அது இந்த பக்க விளைவுகள் என்னென்னு சொல்லித்தான் இந்த காணொளி ஆராய போகுது. மிகவும் முக்கியமானதொரு காலத்துக்கு தேவையான காணொளியாக இருக்கிறதால இந்த காணொளியை நீங்கள் இயலுமானவரை மற்றவர்களுக்கு பகிர வேண்டிய கட்டாயத்திலையும் சமூக பொறுப்போடையும் இருக்கிறீர்கள். இப்போ வாங்கோ முக்கியமான காணொளி ஒன்றுக்குள்ளே உள்ளே நுழைவோம். எங்கட நாட்டில் ஒரு சில வருடங்களுக்கு முன்னம் ஃபில்டர் தண்ணீர் என்று சொல்லப்படுற ஒரு கலாச்சாரம் கொண்டு வரப்பட்டது. இந்த ஃபில்டர் தண்ணீர்ன்றது என்னென்றால், ஒரு தண்ணி போத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்களா அதில் அடசலுகள் தொங்கல்களாக மிதக்கும் தானே, அதை நீரின் அளவீட்டு நியமத்தில் சொல்கிறது டேபிடிட்டி என்று சொல்கிறது, கலங்கல் தன்மை, இந்த டஸ்ட்டுகள் தூசுகள் தும்புகள் என்று இருக்கும் தானே, அதை வடிகட்டுறதுக்காக கொழும்பு போன்ற பிரதேசங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் இந்த ஃபில்டர். அதாவது சாதாரண வடிகட்டி, நான் ஆரம்ப காலத்தில் இருந்ததை சொல்கிறேன். அதை சில பேர் இங்கே யாழ்ப்பாணம் வரைக்கும் கொண்டு வந்துட்டினோம். அதால் அது இங்கே ஒரு கலாச்சாரமாக மாறி ஃபில்டர் தண்ணி ஃபில்டர் தண்ணின்னு வந்துட்டு. அப்போ எல்லாரும் கேட்பினா ஃபில்டர் தண்ணியில் என்ன வடிக்குமெண்டா, அந்த டேபிடிட்டி மட்டும்தான் வடியும், அதாவது கலங்கல் தன்மை மட்டும்தான். கல்சியம் வடியுமா அல்லது ஏதாவது உப்புக்கள் அகற்றப்படுமான்னு சொன்னால் எந்த விதத்திலையுமே இல்லை. அப்போ அதுவும் ஒரு எங்களோட பிரதேசத்துக்கு தேவையற்ற ஒரு விஷயமாக தான் இருந்தது. காலப்போக்கில் எங்கள் மீது ஒரு கொண்டு வரப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த ஆரோ பிளான் தண்ணி. இந்த ஆரோ பிளான் வந்து செகோஸ்லோவாக்கியா, செக்கோஸ்லோவாக்கியா போன்ற நாடுகளில் பெரிய கனிம பொருட்களின் குறைவை அது ஏற்படுத்துதுன்னு சொல்லி அவர்கள் அது தொடர்பாக கவனம் எடுத்தார்கள்.
இந்தியாவின் டெல்லி மாநிலத்தில் கூட சில வருடங்களுக்கு முன்னர் அது தொடர்பாக கரிசனை எடுத்து அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து உயர் நீதிமன்றம் வந்து அது தொடர்பாக கரிசனை எடுத்தது. அப்போ நாங்கள் அது தொடர்பாக ஏதாவது கரிசனை எடுத்திருக்கிறோமான்னு சொன்னால் எடுத்திருக்கிறோம். 2016ஆம் ஆண்டு இது தொடர்பாக ஒரு சுற்று நிருபம் வந்தது. அந்த சுற்று நிருபத்தில் சில தகவல்களை உள்ளடக்கி இருந்தாலும் அது வந்து அந்த நேரத்தில் கடுமையாக இறுக்கமாக பிடிக்கப்படவில்லை. காரணம், அந்த நேரம் எங்கட நாட்டின் பொலனறுவை போன்ற மாவட்டங்களில் தண்ணியில் இருக்கிற சில மாசுக்களால் CKD நீண்ட கால சிறுநீரக தொற்றுடையவர்கள் அடையாளம் காணப்பட்டதால் அவர்களுக்குரிய ஒரு தீர்வாக அந்த நேரம் இந்த RO plant வந்து பரிந்துரை செய்யப்பட்டதால் அவர்கள் வந்து அந்த RO plant தண்ணியை குடிக்கட்டும் என்ற மாதிரி ஒரு நிலைமை இருந்ததை தவிர அது சம்பந்தமாக ரெகுலேட் பண்ணப்படவில்லை. எனினும் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இது தொடர்பாக ஒரு சுற்று நிருபம் வெளியிடப்பட்டிருக்குது. அதில் தெளிவாக சில சில விடயங்கள் உள்ளடக்கி இருக்குது. நான் அதை பற்றியும் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு முன்னம் இந்த RO plant என்று சொன்னால் என்னன்னு சொல்லி போவோம். இந்த RO பிளான்ட்ன்றது ஒன்றுமில்லை, எங்கட தண்ணியில் இருக்கிற உப்புத்தன்மைக்கு காரணமான அயன்கள், அதே மாதிரி ஹார்ட்னஸ் வெண்தன்மைக்கு காரணமான அயன்களை அதை எடுத்து போட்டு ஒரு குடிக்கிறதுக்கு ஏற்ற தண்ணி மாதிரி தரும். TDS என்று சொல்லி தண்ணியின் அளவீட்டில் ஒன்று இருக்குது. அதாவது டோட்டல் டிசால்வ் சாலிட், தண்ணியில் கரைஞ்சிருக்கிற பதார்த்தங்கள். அது வந்து ஒரு மாசான தண்ணிக்கு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் தண்ணியில் நிறைய விஷயங்கள் கலந்துருக்கு, அந்த பெருமானம் வந்து அதிகமாக இருக்கும். அதை எங்களுடைய WHO ரெக்கமெண்டேஷன்ஸின் படி 100 தொடக்கம் 150 பார்ட்ஸ் per மில்லியனாக குறைச்சி குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மாத்திரை தான் இந்த RO பிளான்ட்ன்ற வேலை. அதாவது எங்களோட உடலுக்கு வார கனிப்புக்கள் அளவை வடிகட்டி குறைச்சிட்டு அதை வந்து வெளியில் விடுது இந்த RO plant. இந்த RO பிளான்ட்டில் உண்மையான பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த 50 தொடக்கம் 150 ppmல தான் வெளியில் வர தண்ணி இருக்குதா என்று பார்த்தால் அதை அளவுறதுக்கு அதை விற்கிறாக்களுக்குரிய அறிவு மட்டம் போதாமல் இருக்குது. முக்கியமாக இந்த எங்கட தண்ணியிலிருந்து எடுக்கப்படுற சில தாதுக்கள் எங்கள் உடலுக்கு தேவையாக இருக்குது. கல்சியம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பால், அதே மாதிரி சில மரக்கறிகள், விலங்குணவுகளில் தாராளமாக இருக்குது, எங்களுக்கு உணவு மூலம் கிடைக்கும். அது மூலம் கிடைக்காத ஒரு ஆளுக்கு கல்சியத்துக்குரிய சோர்ஸாக மூலமாக நீரும் வந்து வரும். அப்போ கல்சியம், மெக்னீசியம் போன்ற அயன்களை இந்த RO plant உறிஞ்சி எடுக்கிறதால ஒன்றுமில்லாத தண்ணியாகத்தான் அது வெளியில் வருது. அதை குடிக்கிறதால, அதை குடிக்கிற பலர் சொல்கிறார்கள் நீண்ட காலத்தில் தங்களுக்கு நீ பெயின், பேக் பெயின் வருதுன்னு சொல்லி, அதாவது மூட்டுக்களுக்குள்ளே நோ, அதே மாதிரி நாரி நோ வருதுன்னு சொல்லினோம். எந்த ஒரு விஞ்ஞான ஆராய்ச்சிகளும் நிரூபிக்கல இந்த தண்ணியை குடிக்கிறதால கல்சிய பற்றாக்குறை, மெக்னீசிய பற்றாக்குறை ஏற்படும் என்று நிரூபிக்கலை. ஆனால் நோயாளர்கள் அப்படி சொல்லினோம். அப்போ நாங்கள் இப்போ எல்லாருமே நவநாகரிக யுகத்துக்குள்ள RO plant தண்ணி குடிக்கிறோம் என்று பெஷனாக சொல்கிறோம். எங்களோட உடலுக்கு தேவையான நுண் தாது பொருட்களை ஈடு செய்வதற்கு ஏற்ற மாதிரி வழிவகை இருக்கான்னு பார்த்தா அந்த RO பிளான்ட்டுகளில் இல்லை. விலை உயர்ந்த சொபிஸ்டிகேட்டடான RO பிளான்ஸில் திருப்பவும் இழக்கப்பட்ட கனியுப்புக்களை 50 தொடக்கம் 150 ppm வரை அட் பண்ணுறதுக்குரிய ஸ்டெபிலைசர்ஸ், நொதுமலாக்கிகள் அல்லது நடுநிலையாக்கிகள் அதில் பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் வந்து அது விலை கூட. அதாவது ஆரோப்ளான் 98 வீதத்துக்கு மேற்பட்ட கனிவு பயன்கள் எல்லாத்தையும் எடுத்துடும். எடுத்தால் எங்களுக்கு உடலுக்கு தேவையான கனிவு பயன்களின் அளவு மிகவும் குறைவாக இருக்கும். அப்போ அதை திருப்ப ஈடு செய்வதற்காக ஸ்டெபிலைசர்ஸ் வந்து சில ஆரோ பிளான்ட்டுகளில் பூட்டப்பட்டிருக்குது. ஆனால் எல்லாவற்றிலையும் அது பூட்டப்பட்டிருக்கான்னு சொல்லி பார்த்தா இல்லை, விலை குறைந்தவற்றில் அது இல்லை. எனவே அப்படியான ஆரோ பிளான்ட்டிலிருந்து நாங்கள் தண்ணிகளை எடுத்து குடிக்க அந்த தண்ணியில் தாது பொருட்களும் தேவையான கனிம உப்புக்களும் எங்களுக்கு இருக்காது. இதனால் ஆரோ பிளான்ட்டை அதிகமாக அந்த தண்ணியை நுகர்ற ஆட்களுக்கு கால்சியம் மெக்னீசியம் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு கார்டியோவெஸ்குலர் டிசீஸ் தோற்றுவிக்கப்படலாம் என்றும் ஒரு சாரர் கதைக்கீனம். இருதய அதே மாதிரி குருதி குழாய் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம் என்று கதைக்கீனம். ஒரு சிலர் இந்த தண்ணியை, ஒன்றுமில்லாத தண்ணியை, கனியுப்புக்கள் இல்லாத தண்ணியை குடிக்கிறதால எங்களுக்கு நேரி நோவு, என்புகளின் தேய்வு ஏற்படலாம் என்று ஒரு சாரர் சொல்லினம். இன்னும் ஒரு சாரர் இந்த கனிவு பயன்கள் எங்களுடைய நரம்பு கணத்தாக்க கடத்தலுக்கு அவசியமாக தேவைப்படுறதால அது அகத்துறிஞ்சப்படுறதால நரம்பு கணத்தாக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் என்றும் சொல்லினோம். இது தொடர்பாக வெளியான சட்டங்களின்படி இலங்கையின் சுகாதார அமைச்சு அண்மையில் வெளியிடப்பட்ட ஒரு சுற்று நிருபத்தில் இந்த ஆரோப்ளான் மூலம் வடிகட்டப்படுற நீரில் TDS total dissolve solid வந்து குறைந்தபட்சம் 50 இருக்க வேண்டும் என்று சொல்லி ரெகுலேட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் எங்களோட உடலுக்கு தேவையான கால்சியம் மெக்னீசியம் பேலன்ஸை ஏற்படுத்துறதுக்கு அந்த 50 போதுமாண்டா அது சந்தேகம்தான். ஏனென்றால் அது 100 தொடக்கம் 150 வரையும் அந்த தண்ணியில் இருக்கிற பட்சத்தில் தான் அது வந்து எங்களுக்கு தேவையான அந்த அயன்களை பெற்றுக் கொடுக்க முடியும் என்றும் ஒரு சில சொல்லினம். இப்போ 50வது இருக்க வேணும் என்று கொண்டு வந்தது ஒரு நல்ல விஷயம். அப்போ இந்த ஆரோ பிளான்ட்டை பயன்படுத்துகிற ஆக்கள், அதை குடிக்கிற ஆக்கள், விற்கிற ஆக்களுக்கு இது தொடர்பான அறிவு இனிமேல் கட்டாயம் தேவையாக இருக்குது. இதை தொடர்ந்து குடிச்சு கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படத்தான் போகுதுன்றதும் மறுக்கப்பட முடியாத உண்மை. அதற்கு செபோஸ்லாக்கியா, அதே மாதிரி இந்தியாவின் டெல்லி மாநிலங்களில் நடந்த அந்த நீதிமன்ற நடவடிக்கைகளையும் உதாரணமாக கொள்ள முடியும். இது தவிர இந்த ஆரோ பிளான்ட்டை நாங்கள் பயன்படுத்திக்க 1 லிட்டர் தண்ணியை நாங்கள் எடுக்கிறோம்டா அதுக்கு 1 லிட்டர் தண்ணியை நாங்கள் வேஸ்ட் பண்ண வேணும். இந்த ஆரோ பிளான்ட் வேலை செய்யக்க நான் உங்களுக்கு நேரடியாக கொண்டு போய் அதையும் இந்த காணொலியில் காட்டுறேன். 30 தொடக்கம் 50 வீதமான தண்ணி வேஸ்டேஜாக தான் போகும். அதாவது 20 லிட்டர் தண்ணியை நாங்கள் ஆரோ பிளான்ட்டுகளால் பியூரிஃபை பண்ணி எடுக்கிறோம்னு சொன்னால் அதே அளவு தண்ணி கிட்டத்தட்ட வெளியாலையும் போகும்.
ஆனால் அந்த தண்ணி வந்து உங்களுக்கு தெரியும், அகத்துறிஞ்சப்பட்ட கனிவு பயன்களை கொண்ட செறிவான ஒரு தண்ணி. ஏன் அதைத்தான் நாங்கள் தண்ணியிலேருந்து அகத்துறிஞ்சி விட்டோம். அப்போ அந்த அகத்துறிஞ்சி விட்ட அந்த தண்ணி வந்து நாங்கள் சூழலுக்கு நேரடியாக விடேக்க அதால் சூழல் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அதே போல் அந்த தண்ணியை வந்து நாங்கள் ஒரு இடத்தை விட்டு எங்களோட சுற்றாடலில் தான் விட போகிறோம்ன்றதால அந்த தண்ணி மழை போன்ற நிலைமைகளில் அதில் உள்ள அயன்கள் கரைஞ்சு கொண்டு போய் திருப்பவும் எங்களோட நிலத்தடி நீரை மாசுபடுத்தத்தான் போகுது. அப்போ அந்த நிலத்தடி நீரை மாசுபடுத்துறதால இந்த நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்கு கொண்டு வந்த இந்த விஷயங்களை நிலத்தடி நீரை அநியாயமாக்குறதுன்றதும் மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. பொதுவாக பார்த்தீங்களன்னு சொன்னால் நல்ல தண்ணி என்று சொல்லுற இடங்கள்ல தான் இந்த ஹார்ட்னஸ் என்று சொல்லப்படுற தண்ணியின் அந்த அளவீடு கூடவா இருக்குது. ஹார்ட்னஸுக்கு காரணம் கல்சியம் மெக்னீசியம் அயன்கள். அது கூட உள்ள இடங்கள் தான் நாங்கள் நல்ல தண்ணி என்று சொல்லுவோம். யாழ்ப்பாணத்தின் நல்ல தண்ணி உள்ள பிரதேசங்களான உதாரணமாக இந்த மத்திய பிரதேசம், இந்த நீர்வேலி, உரும்பிராய், கோப்பாய், அதே மாதிரி சுன்னாகம், இப்படியான பிரதேசத்தில் ஹார்ட்னஸ் கூடன்றது உண்மை. அந்த ஹார்ட்னஸையும் இது அகற்றும். அதில் தேவையான கனிவு பயன்களை எடுத்துவிட்டு இது அகற்றும். இதனையே வியாபாரமாக அவர்கள் ஒரு விளம்பரமாக பயன்படுத்தி இந்த ஆரோ பிளான்ட்டை நிறைய பேர் வித்து வாரதும் எங்களுக்கு ஒரு தீமையான விஷயம் என்று தான் இந்த இடத்துல சொல்ல முடியும். இது தவிர யாழ்ப்பாணம் மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீபகற்பம் என்றதால அந்த கடலின் உவர் நீரின்ற அந்த கம்ப்ரெஷரால் கரையோர பிரதேசங்களும் தீவு பகுதியும் உவர் நீராக மாறி அதனுடைய கடத்து திறன் கண்டக்டிவிட்டி கூடவாக இருக்கிறதும் அந்த தண்ணி குடிக்க முடியாத ஒரு தன்மையாக இருக்கிறதும் எங்களுக்கு உடலுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நாங்கள் அதை அகற்றுவதற்கு இந்த ஆரோ பிளான்ட்டுகளை பயன்படுத்தும் போது அதனை சரியான முறையில் பயன்படுத்திட்டா பிரச்சனை இல்லை. அதாவது எவ்வளவு கனிவு பயன்களை நாங்கள் அகற்றுறோமோ அதுக்கு பதிலாக அந்த கனிவு பயன்கள் மீள அதில் சேர்க்கப்பட்டால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் விற்கிற இடங்களில் இப்படியான கனிவு பயன்கள் மீள சேர்க்கப்படுதா என்றதுதான் இப்போ சந்தேகமான விஷயம். ஆக மொத்தத்தில் எங்களுடைய உடலின் ஆரோக்கியத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த ஆரோ பிளான்ட் தண்ணீர். இந்த ஆரோ பிளான்ட் தண்ணியை அடிக்கடி நிறைய காலத்துக்கு குடிக்கிற ஆட்கள் அவர்கள் உணவு மூலம் தேவையான கனிவு பயன்களை எடுக்காத விடத்து அந்த தாது பொருட்கள் நீர் மூலம் கிடைக்கின்ற தாது பொருட்கள் இழக்கப்படும் என்றுதான் மறுக்கப்பட முடியாத உண்மை. அப்போ இந்த காணொலியை பார்க்குற ஆட்கள் ஆரோ பிளான்ட்டை பயன்படுத்துகிற ஆட்களுக்கு அனுப்பி வையுங்கோ. முக்கியமாக ஆரோ பிளான்ட் நீர் வாங்குகிற இடங்களில் அதை விற்கிற ஆட்களுக்கு இது தொடர்பான அறிவு இருக்கான்னு சொல்லி அவர்களையும் கேள்வி எழுப்புங்கோ. குறைந்தபட்சம் அவர்களுக்கு பயன்படுத்தத்தான் போறீர்கள்ண்டா அந்த கனிவு பயன்களை ஈடு செய்கிறத உறுதி செய்யுங்கோ. இதனை விட எங்களுடைய தண்ணிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்று சொல்லி ஒரு மாயை ஒன்று அநேகமான மக்கள் இந்த மத்தியில் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையாக இரசாயன ரீதியான கண்டாமினேஷன், தொற்றுதல் இல்லாத எங்களுடைய நீரை நாங்கள் குடிக்க பயன்படுத்தும் போது அதனை 100 பாகசியில் வந்த பிறகு ஒரு 3 நிமிஷம் வச்சிருந்து கொதிக்க வச்சு அதை ஆற விட்டு அதன் மூலம் அடியில் படிகிற கல்சியத்தை விட்டுட்டு மிச்சத்தை வடித்து குடித்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் ஃபில்டர் என்ற ஒரு விடயம் தேவையில்லாமல் எங்களோட மக்கள் மத்தியில் கொண்டு வரப்பட்டது. இப்போ ஆரோ பிளான்ட்ல இருந்து வார தண்ணி அது குடிப்பதற்கு ஒரு இலகுவானதாக இருக்கும், சொப் வாட்டர்ன்னு சொல்கிறது. அப்போ மக்கள் அதை கூட விரும்பினமே தவிர அதில் சாதாரணமாக தண்ணியில் இருக்கிற அல்கலினிட்டி இழக்கப்பட்டு அசிடிட்டி தான் வரும். ஏன்னு சொன்னால் கல்சியம் மெக்னீசியம் அதில் எடுக்கிறதால சிலருக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகளும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரம்பு மண்டலம், அதே மாதிரி என்பு, அதே மாதிரி குருதி சுற்றோட்ட தொகுதி சார்ந்த நோய்களும் காலப்போக்கில் வருதுன்னு சொல்லி சிலர் சொல்லினம். என்றாலும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்படலை என்று தரவுகள் சொல்லுது. எனவே இது ஒரு முக்கியமான விடயம். இப்போ இந்த ஆரோ பிளான்ட் சம்பந்தமான விடயங்களை நான் அந்த ஆரோ பிளான்ட் நடக்கிற இடத்துல போய் நின்று கொஞ்சம் கொஞ்சம் அதை காட்டி உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இப்போ நான் நிற்கிறது ஒரு ஹோட்டல் ஒன்றுக்குள்ளே தான். இங்கே வந்து பெரிய ஃபில்டர் வந்து போட்டிருக்கணும், பெரிய அளவிலான ஆரோ பிளான்ட் ஃபில்டர் போட்டிருக்கணும். இதில் என்ன மாதிரி என்றால் நாங்கள் எல்லாமே செட் பண்ணிக்கொள்ள முடியும். விலை கூடின மெஷினுகளில் வந்து மீளவும் கனியுப்புகளை சேர்க்கக்கூடிய மாதிரியான வசதிகள், ஸ்டெபிலைசர்ஸ் இருக்கும். அதில் வந்து நாங்கள் செட் பண்ணிக்கொள்ளலாம் எத்தனை ppmன்னு சொல்லி. ஆனால் இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதால பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஆரோ பிளான்ட்டில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் எவ்வளோ எவ்வளோத்துக்கு தண்ணியை உற்பத்தியாக்கி கொண்டு இருக்கிறோமோ, அதாவது வடிகட்டப்பட்ட நீரை உற்பத்தியாக்கி கொண்டிருக்கிறோமோ, அதே அளவு கிட்டத்தட்ட 30% அல்லது 50% கழிவு நீரும் வந்து வெளியில் போகும். அதை வந்து நாங்கள் சுற்றாடலுக்கு அப்படியே என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த கழிவு நீர் செறிவான கழிவு நீர், சேச்சுரேட்டட் வாட்டர். அப்போ அந்த சேச்சுரேட்டட் வாட்டர் வந்து மழை பெய்யக்கி அப்படியே ரீச் பண்ணி திருப்ப எங்கிற கிணத்து தண்ணிக்காக வரப்போகுது. அப்போ அதே ஏழுமானவரை பாதுகாப்பாக அகற்ற வேணும். இந்த தண்ணியையும் இதில் முக்கியமாக இங்கே வர போகிறது யாருண்டா விசிட்டர்ஸ். ஒரு சாப்பாட்டு கடைக்கு போக போகிறது விசிட்டர்ஸ். நடுவே போய் 3 நேரம் அங்கே சாப்பிட போகிறது இல்லை. இங்கே வேலை செய்கிற ஆட்கள் அல்லது தொடர்ந்து அந்த தண்ணியை பருகிற ஆட்கள் வந்து அதை ஏழுமானவரை நாங்கள் சாப்பாட்டால் நிவர்த்தி செய்ய பார்க்கணும். ஏன்னு சொன்னால் ஒன்றுமில்லாத தண்ணி அல்லது கனியுப்புக்கள் குறைவான தாது பொருட்கள் குறைவான தண்ணியை நாங்கள் குடிக்க அந்த தண்ணியில் எங்களோட உடலுக்கு சேர போகிற கல்சியம் மெக்னீசியத்தின் அளவுகள் வந்து மிக குறைவு. அப்போ நாங்கள் அதை வந்து பச்சை காய்கறிகள், பால் குடிக்கிறதால அல்லது விலங்கு உணவுப் பொருட்கள் எடுக்கிறதால தான் அந்த தாது பொருட்களை வந்து நாங்கள் என்ன செய்ய முடியும், ஈடு செய்ய முடியும். இப்போ நீங்கள் நிறைய விடயங்களை இந்த காணொளி மூலம் அறிஞ்சிருப்பீர்கள். ஏழுமானவரை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கோ. இப்போதைக்கு இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.